ஆ வணக்கம். நம்ம பார்க்குற இந்த இடம் வந்துட்டு தோட்ட செட்டப்பில் அழகாக அழகாக இருக்குது. பம்ப் செட்டு, உங்களுக்கு ஒரு ரூம் இருக்குது தங்குறதுக்கு. ஸோ இது வந்து வடக்கு பார்த்த இது வந்து இருபது அடி பாதையில் உங்களுக்கு வந்துட்டு இந்த தோட்டம் வருது. இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லா மரங்களும் வச்சு விட்ருக்காங்க. பலா மரம், மாமரம், இந்த மாதிரி நிறைய மரங்கள் வச்சு விட்ருக்காங்க, தென்னை மரங்கள். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்து வருது. வீடு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. இது வந்து நல்ல ரேட்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். அதே மாதிரி இது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பத்து சென்ட் இடமும் இருக்குது. அதுவும் வந்துட்டு இதே இதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கேட்குறாங்க, நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க கொஞ்சம் லோ ப்ரைஸ் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.